Village Kari Soru நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விகேஎஸ் ஃபேமிலிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்னைக்கு ஈட்டிங் சேலஞ்சில் என்ன சாப்பிட போறோம்னா, ஆளுக்கு முப்பது இட்லி இருக்குங்க. கூடவே நாட்டுக்கோழி கிரேவி அருமையா செஞ்சிருக்கு. அதை ஊத்தி பெரட்டி சாப்பிட போறோம். இன்னைக்கு யார் யார் கலந்துக்கிறாங்கன்னா நாலு பேர் கலந்துக்கிறோம். நான், மைக்கு, நம்மளோட ஸ்பெஷலாக ரெண்டு பேர் இன்னைக்கு வந்திருக்காங்க. நம்ம சப்ஸ்கிரைபரு ஆல்ரெடியோட வந்திருக்காங்க. அவங்க பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்திருக்காங்க, இன்னொருத்தர் வந்து நம்ம ராகவன், ரெண்டு பேரும் கலந்துக்கிறாங்க. இன்னைக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. யார் ஜெயிக்கிறாங்க அப்படிங்கிறதா இன்னைக்கு போட்டியே. அவங்களுக்கு ஒரு ஸ்பெஷலான பரிசு ஆயிரம் ரூபாய் பரிசு காத்துக்கிட்டு இருக்கு. அதை போட்டியோட இறுதியில பாருங்க.
அண்ணே, வெட்டிக்கிளி இருந்தா கொஞ்சம் சுறுசுறுப்பா போகுமண்ணே.
ஆ சுறுசுறுப்பா இருக்கும்.
ஆமா, எங்க வெட்டிக்கிளை காணோம்?
உனக்கும் கலாய்க்கிறதுக்கு நல்லா ஜாலியா இருக்கும்.
ஆமா.
இன்னைக்கு என்ன தெரியுது, மெட்ராஸை வந்திருக்குங்க வெட்டுக்கிளிக்கு. அதனால அவரை அதனால அவரை ஒரு ரெஸ்ட்ல இருக்க சொல்லியாச்சு. அவர் வந்து எல்லாருக்கும் மெட்ராஸ் ஆயிடுச்சுன்னு வச்சுக்க, இது சிரமம்ல, அதனால ஒரு நாலு நாள் ரெஸ்ட் எடுக்க சொல்லியாச்சு.
ஆ ஆமா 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 ஆமா, ரெஸ்ட் எடுக்க சொல்லிட்டீங்க.
ம் ஆமா.
ஆமா, ஒதுக்கி வச்சுட்டீங்க. சரி ராகவா, என்ன போட்டியில நீங்க ஜெயிச்சிருக்கீங்களா?
வந்துடலாம். ஆ
போன டைம் ஜெயிச்சிட்டீங்க நீங்க.
ஆ
இந்த தடவை நான் தான். இந்த தடவை நீங்க தானா?
ஆ
ஆமா, நானும் இந்த பாருங்க, நானும் இலை ஃபுல்லா இட்லி முப்பது இட்லி வச்சிருக்கேன். இப்ப நீங்களா நானா அண்ணனா இப்ப அவங்களா அப்படிங்கிறத போட்டியில இறுதியில பாத்துருவோம்.
ஆ ஆ ரைட், சாப்பிடலாம்னா முப்பது இட்லி சாப்பிட்டு ஜெயிச்சிருவீங்க.
சாப்பிட்றலாம். முப்பது இட்லியே சாப்பிட்ருவோம், ஜெயிச்சிருவோம் கட்டாயம் எடுத்துருவோம்.
ஆ அந்த ஆயிரம் ரூபாய் பரிசு நீங்க எடுத்துருவீங்கறியா ராகவா? எடுத்துருவியா?
ஜெயிச்சிடலாம், எடுத்துடலாம், பார்க்கலாம்.
நம்ம கம்பெனி விட்டுறக்கூடாது. நம்ம கம்பெனியோட மானத்தை கவர்ந்து பண்ணு, நீ ஜெயிக்கிற.
ஆ, விட்டுற மாட்டோம். ஆ அண்ணா ஒரு நிமிஷம், இந்த இது டைட்டா இருக்குண்ணே வேஸ்ட் வேஸ்ட் லூஸ் பண்ணிக்கிறேன்.
ஆ கொஞ்சம் லூஸ் பண்ணி லூஸ் பண்ணிக்கிற.
ஆமா ஆமா.
அதை லூஸ் பண்றது வச்சு இல்ல, இதை உள்ளார தள்ளி விட்டுறணும். ரைட்டா? சரி, ரைட். பேசினது போதும். வியூவர்ஸ் எல்லாம் ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்காங்க, எப்பதான் சாப்பிட போறாங்க அதை பாப்போமே அப்படின்னு சொல்லிட்டு. Ready Jude, one two three. கப்பெல்லாம் எடுத்து கொடுப்பா, இல்லை இடைஞ்சலா இருக்கு சாப்பிட்றதுக்கு. இட்லி சாப்பிடலாம் போல இருக்கு.
ம்,
நாட்டுக்கோழியில எலும்புலாம் அழுத்தமா இருக்கு. கறியை சாப்பிட்றதா லேட்டாகும் போல இருக்கு. ஏன்னா பறக்குது. இட்லி அதுக்கு மேலே வெயிட்டுக்கு இட்லி வச்சுட்டா பறக்க முடியாது.
இந்த தடவை நான் பேசுற மாதிரி ஐடியா இல்லை.
ஆ
போட்டியில நான் தான் ஜெயிப்பேன்.
நிறைய பேர் கமெண்ட் பண்ணிருக்கீங்க, நாங்களும் வீடியோ வரோண்ணே கூப்பிடுங்கண்ணே வீடியோ எடுக்கும் போதுன்னு. நாங்கள் எப்போ வீடியோ எடுக்கிறோங்கிறது எங்களுக்கே தெரிய மாட்டேங்குது. திடீர்னு பிளான் பண்ணி எடுத்துடுறோம். அதனால கூப்பிட முடியல. அவங்களுக்கெல்லாம் ஒரு நாளைக்கு கண்டிப்பாக கண்டிப்பாக வர சொல்லி அந்த மாதிரி ஒரு இதை ரெடி பண்ணுறோம்.
ராகவா, மேல இருந்து தேங்காய் விழுகுற மாதிரி இருக்கு பாருங்க. நான் பார்க்க மாட்டேன்.
நாட்டுக்கோழிங்கிறதால நான் கொஞ்சம் ஹார்டாக இருக்குங்க. பிராய்லர்னா விட்டு மேய்ஞ்சிடலாம். முக்கியம் இருக்கு.
அண்ணா இட்லி ஃபுல்லாக சாப்பிட்லாமா?
ம்,
கறியெல்லாம் இருந்தால் கேமில் யார் வின் பண்ணது?
கறியும் சாப்பிட்டணும்.
கறியும் சேர்ந்து சாப்பிடணுமா?
ஆமாம் ஆமாம்.
எலும்பு எலும்பா வருதுங்க.
கோழினா எலும்பு இருக்க தாங்க செய்யும்.
ம், எலும்பு இல்லாத கோழி எங்கே இருக்கு?
இந்த எலும்பெல்லாம் உருவிட்டு கறியாக போட்டிருக்க வேண்டியதானே.
ம், அது எலும்போட வேறு தான் டேஸ்ட்டு.
ம் ம்
ஓகே. ம், முப்பது இட்லிங்கிறது ஒரு சவாலாக தாங்க இருக்கு. வீட்டிலலாம் ஏழு எட்டு தான் தின்னுட்டு திடீர்னு முப்பது சாப்பிடணும்னா கொஞ்சம் சிரமமாக இருக்கு பாருங்க.
அடைக்குதுங்க. தண்ணி குடிக்க விடாதா?
என்ன ஒன்று நாட்டுக்கோழி இருக்குங்கிற தெம்பில் சாப்பிட்றோம். நாட்டுக்கோழி கிரேவிங்கிறதுனால
கேமில் வேற தண்ணி வைக்கல.
தண்ணி வைக்க கூடாது.
ஆ
தண்ணி குடிச்சா சாப்பிட முடியாது.
ஆ,
இட்லி அடைச்சிக்கிச்சுன்னா
நார்மலாக சாப்பிடணும். தண்ணியே விட்டுட்டோம்.
போட்டின்னு வந்தால் நார்மலாக சாப்பிடுங்க அப்படின்னு ஐயா அவர்கள் அவரோட கருத்தை பகிர்ந்துக்கிட்டாரு. அடிக்கிற சாரல் காத்துக்கு நாட்டுக்கோழி செம்ம இதமா இருக்குங்க. எல்லாத்தையும் ஒன்னா பிணைஞ்சு அப்படியே யானைக்கு கொடுக்குற மாதிரி ஒரே அப்பு.
இட்லியை தள்ளி விட்டுறோம் போல இருக்கு, கறியை முழுங்க முடியாதுங்க.
ம்
இட்லியை ஒரே அமுக்கு அமுக்கி சாப்பிடலாம். கருங்கோழி வர கிராஸா நல்லா அழுத்தமாக இருக்கு.
கருங்கோழி கிராஸா?
ஆமாம்,
போன டைமு
நீங்கள் அதெல்லாம் உங்கள் இன்டர்நேஷ்னல் கொஸ்டின்லாம் இங்கே கேட்கக்கூடாது.
பூவாத கோழி நாட்டுக்கோழின்னு சொன்னீங்க. இப்போ கருங்கோழி கிராஸ்ன்றீங்களா, அதுக்கு என்ன அர்த்தம்? வெட்டுக்கிட்டு இருந்தா இருந்தாலும் சொல்லியிருப்பான்.
வெட்டு வரவிட்டு கேட்டு
என்ன ஸ்பீடாக போணுச்சு இன்ஜினு, நம்ம ஆயிடுச்சே.
சரியா எப்படி போட்டி ரொம்ப கடுமையாக போயிட்டு இருக்கேன்.
ஆ சொல்லுங்க.
என்ன சர்க்கரை பேருக்கு எல்லாம் இலை ஃபுல்லாக வெள்ளை வெள்ளையா இருக்குது. என்ன
எங்க எல்லாருக்கும்
இது? கல்லாட்டங்க, கல்லாட்டம்.
எல்லாருக்கும் முப்பது இட்லி வச்சாங்க, எனக்கு முப்பத்தி அஞ்சு இட்லி வச்சுட்டாங்க.
உங்களுக்கு முப்பத்தஞ்சு வந்துச்சா?
ஆமா,
எனக்கு நாற்பது வந்துச்சு.
ஆளை பார்த்தோன்னே பெருசா நிறைய வச்சுட்டாங்க போல இருக்கு,
எண்ணிக்கையில அஞ்சு விட்டாங்களா? அடி
கூட வச்சுட்டாங்க. ஆ.
ஓ, அது ஒன்றும் கையில நீட்டாதியா, என்ன இருக்கு பாரு.
ம்
இதெல்லாம் கறியை தான் சாப்பிட.
ஐயோ,
கறியை தொடாம குழம்பு கிரேவி இல்லாம வெறும் இட்லியை சாப்பிடுந்தா தெரியுங்களா? கிரேவி தொட்டு சாப்பிட்டு அப்புறம் மிச்சம் வைக்க கூடாது.
கறி தின்னா வாந்தி வந்துடும்னா.
சாப்பிட்ரு. இப்போ போட்டியிலேருந்து போட்டினா அதெல்லாம் இருக்காது.
ஐயோ, ஒரு நூறு கிலோமீட்டர் ஓட சொல்லியிருந்தா கூட ஓடி ஜெயிச்சிருக்கலாம். இந்த சோத்தை போட்டு கொள்றேங்கிறது இதுதாங்க.
ஆயிரம் ரூபாய் மனசுல நினைச்சிட்டே சாப்பிட்டாருங்க.
ம்
ம்,
நல்லா சாப்பிட்டேன்.
ஆ சாப்பிட்டாச்சு.
ம்
ஆ சாப்பிட்டேன், அவ்வளோதான். எல்லா கறியும் சாப்பிட்டாச்சு.
நான் சுத்தமாக சாப்பிட்டுருக்கேன்.
எனக்கு எப்படி ஏறு கறி வந்து நிறையா.
இங்கே பாருங்க,
அதெல்லாம் வந்து சும்மா இது.
இதுக்கு தீர்ப்பே க நம்ம வீரர் சொல்லட்டும்.
வியூவர்ஸ், போட்டி வெற்றிகரமாக நடந்து முடிஞ்சிட்டு இன்னைக்கு போட்டியில் ஜெயிச்சது யாருன்னா ஒருத்தர் இல்லைங்க, ரெண்டு பேர். ரெண்டு பேரும் போட்டி போட்டுக்கிட்டு சாப்பிட்டு ஜெயிச்சிட்டாங்க. அவர் நம்ம மைக்கும் ராகவனுங்க. பரவாயில்ல, நானும் முயற்சி பண்ணேன், முடியலை. கறியை நிறையா வந்து கறியை சாப்பிட முடியலங்க. இட்லி நெருக்கி சாப்பிட்டேன். இது ரெண்டும் வெயிட்டுக்காக வச்சுருங்க, சாப்பிடல நினைக்காதீங்க, இலை பறந்து போயிடக்கூடாதுங்கிறதுக்காக. பார்த்தீங்கன்னா இந்த போட்டியில் ஜெயிக்க வேண்டிய ஆள் அப்படின்னு நினச்சது நாங்கள் வந்து எல்லாருமே முடிவு பண்ணது வந்து அண்ணன் தான் ஜெயிப்பாங்கன்னு நினச்சிட்டு இருந்தோம். அண்ணன் வந்து நாங்கள் கொஞ்சம் லேட்டாக ஆகிட்டுங்கிறதுனால லைட்டாக ஒரு காலையில் ஒரு பத்து இட்லி சாப்பிட்டாப்ல, அதனால இப்போ வந்து சாப்பிட முடியலை. அதே அதோட ஆள் அண்ணன் உருவம் கூட கூட இருந்தோம், ஒரு அஞ்சு இட்லியை கூட வச்சுட்டாப்ல நம்ம ஆள் வைக்க சொன்னதுக்கு. அதுவும் ஒரு காரணம். இருந்தாலும் பாக்கெட்லேயே சாப்பிட்ருக்கலாம், அது முடியல. காலையில் சாப்பிட்டாச்சு, அதனால தான் முடியல.
அண்ணா அந்த அஞ்சு இட்லியும் இங்க இருக்குண்ணே, அஞ்சுக்கு ஆறா இருக்குண்ணே.
அதான் முடியாது, சாப்பிட்டாச்சுல. காலைல பத்து சாப்பிட்டுருக்கலாம், அப்போ எத்தனை மொத்தம் இட்லி சாப்பிட்ருக்காப்ல.
ஆ மொத்தம் ஆ
நான் ஜெயிச்சது வந்து அண்ணன் தான். இன்னைக்கு இன்னைக்கு சாப்பிட்டது பார்த்தா முறையாக பார்த்தா ஜெயிச்சது வந்து அண்ணன் தான். காலையில் பத்து இட்லி, இப்போ முப்பத்தஞ்சு இட்லி.
ஆ
அப்போ மொத்தம் எவ்வளோ ஒரு முப்பது இட்லி வச்சுக்க, அஞ்சு இட்லி கழிச்சிரு, எத்தனை இட்லி?
ஆ அப்போ ஐம்பது இட்லி ஆச்சா?
ஆமாம், இன்னைக்கு போட்டி வந்து பரிசு பார்த்தா அண்ணனுக்கு தான் கொடுக்கணும்.
ஆ
இருந்தோம் வீடியோவில் சாப்பிட்ட இட்லி மட்டும்தான் நம்ம கணக்கில் எடுத்துக்கிறோம். அதனால இன்னைக்கு போட்டியோட வின்னர் இவங்க ரெண்டு பேரும் தான்.
வெற்றி பெற்ற நம்ம ரெண்டு பேருக்கும் பரிசு கொடுக்க போறோம். இந்தாப்பா பரிசு.
வாங்கிக்கங்க.
இல்லை இல்லை எப்படி
ராகவா, போகும்போது மொத்தமா தூக்கிட்டு போகாம மொத்தம் எங்கிட்ட கொடுத்துட்டு போங்க. ஆமா,
நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல வீடியோ நிறைய போடுங்கன்னு சொல்றீங்க. ஆனா லைக்கும் கமெண்ட்ஸ் எல்லாமே கம்மியாவே வருது. நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அப்போதான் நாங்க இந்த வீடியோ மேல நிறைய போடுறதுக்கு எங்களுக்கு ஒரு ஆர்வமா இருக்கும். ரைட்டா? இன்னும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்களை நீங்க தொடர்ந்து பார்க்கணும்னா Village Kari Soru யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணு, லைக் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
நாங்க Facebookல இருக்கோம், யூடியூப்ல இருக்கோம். மறக்காம எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுங்க. இன்ஸ்டாகிராம்லயும் இருக்கோம். நன்றி.
வணக்கம்.
வணக்கம்.